நமக்கு தேவ ராஜ்யத்துக்கு நாம் நிலைநிற்கிறதுக்கு தடையாக சாத்தான் சில போராட்டத்தை கொண்டு வரமா திட்டம் போட்டிருக்கலாம். உங்கள் உத்தமத்தை கெடுக்க திட்டம் போட்டிருக்கலாம். உங்கள் விசுவாசம் ஒளிந்து போவதற்கு திட்டம் போட்டிருக்கலாம். உங்களை அசூசியாக்கணும், அசுத்தமாக்கணும் திட்டம் போட்டிருக்கலாம். உங்களுக்கு தெய்வ பயத்தை எடுத்து போடணும் அப்படின்னு திட்டம் போட்டிருக்கலாம். பயப்படாதீங்க. அந்த போராட்டத்தெல்லாம் உங்களை ஒன்றும் பண்ணாது. ஏன் ஒன்றும் பண்ணாதுன்னா, சாத்தானுடைய அந்த எல்லா போராட்டத்திலையும் வெளிவரக்கதா வெளிவரத்தக்கதாய் தேவன் அதை தலையிடுவார். ஹல்லேலூயா. தலையிட்டு அவனை வெட்கப்படுத்தி வச்சு, அவனை அவமானப்படுத்தி வச்சு, அவனோட ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணி அவனை கடிந்து கொள்வார். இந்த நாளும் ஒரே பாயிண்ட்டை சொல்லிட்டேன். அதே சேவன் நமக்கு தெய்வ பயத்தை மறுபடியும் கொடுத்து, அந்த உத்தமத்தை மறுபடியும் கொடுத்து, அந்த பரிசுத்தத்தை மறுபடியும் கொடுத்து, அந்த விசுவாசத்தை மறுபடியும் கொடுத்து, கர்த்தர் மறுபடியும் தேவன் ராஜ்யத்தில் அவன் நிலைக்க செய்வார். ஹல்லேலூயா. ஆகையாலே நம்முடைய சாத்தான் நம்ம கொடுக்கிற ஒவ்வொரு போராட்டமும்.